வாழ்க்கையில் நம்ம நிறைய திரைப்படங்கள் பார்த்துருக்கோம். ஒரு திரைப்படத்துக்கு ஒரு எழுபது சீன் கிட்ட வரும். அதில் ஒரு சில சீன்கள் நம்ம பார்க்கும்போது நம்ம மனசில் அப்படியே பதிஞ்சு நின்றுடும். அது மட்டும் இல்லை, இந்த சீனுக்கு என்ன டைரக்டர் வந்து சொல்லியிருப்பார், அதை ஆர்டிஸ்ட் எப்படி உள்வாங்கி அதை நடிச்சிருப்பாங்க அப்படின்னு சில சீன்களை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு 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 இமேஜினேஷன் வரும் இல்லையா? அப்படி நான் சமீபத்தில் பார்த்த மகாராஜா திரைப்படத்தில் ஒரு சீனு, singampuli வந்து ரொம்ப சூப்பராக அந்த சீனை பண்ணியிருப்பார். அது எப்படி அவர் பண்ணார்? உண்மையிலே ஒரு சிறந்த நடிகர் singampuli, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ இந்த எபிசோடில் singampuli அந்த சீனை எப்படி பண்ணியிருப்பார், போனார், அது என்ன சீனு அப்படின்றத கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் இது கொஞ்சம் நிறைய ஸ்பாய்லர்ஸ். ஸோ மகாராஜா திரைப்படம் பார்க்காதவங்க தயவுசெய்து பார்த்துட்டு வந்து கூட இதை பாருங்கள். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பாய்லர்ஸ் இருக்குது. ஸோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள். ஓகே, காமெடி நடிகர் அப்படின்னு தான் singampuli பெரும்பாலோர் பார்த்துருப்பாங்க. ஏன்னா அவர் நூற்றி முப்பது படம் கிட்ட பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் ஒரு இன்ஜினியரிங் படித்தவர். அவர் sundar c கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்து அதன் பிறகு படம் பண்ணவர். ரெண்டு படம் பண்ணியிருக்காரு. ஒன்று ரெட்டு, இன்னொன்று மாயாவி. இந்த ரெண்டு படங்கள் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து குணச்சித்திர கதாபாத்திரங்கள், காமெடி சீன்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். ஏறக்குறைய நூற்றி முப்பது படங்கள் வில்லன் கூட இருந்தால் கூட வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா தப்புடா இதை செய்யாதன்னு சொல்கிற மாதிரியான காட்சிகள் தான் அவர் நடிச்சிருந்தார். முதன்முறையாக சிங்கம் புலியுடைய அந்த அந்த என்ன சொல்கிறது ட்ரேட்மார்க்கான சில விஷயங்கள் இருக்குல்லையா, அதெல்லாம் உடச்சிக்கிட்டு ஒரு சீன் ஒன்று பண்ணியிருக்காரு. அதுதான் மகாராஜா படத்தில் பண்ண சீன். நான் ஏற்கனவே சொன்னேன், இதில் ஸ்பாய்லர்ஸ் இருக்குது, தயவு செய்து படம் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து இதுக்கப்புறம் பாருங்கள். ஓகேவா? ஒரு சீன் நட்டி சொல்கிறாரு. ஏன்னா படத்தில் நீங்கள் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா singampuli வந்து அவ்வளோ வந்து ஒரு ரொம்ப டேலண்டான ஒரு போலீஸ் இன்ஃபார்மராகவே நம்மளுக்கு வந்திருப்பார். உண்மையிலே இந்த மாதிரி ஒரு சீனை டைரக்டர் அவர்கிட்ட சொல்லும்போது அவர் எப்படி அதை உள்வாங்கிக்கிட்டார், எப்படி அதை நடித்து காமிச்சாருன்னு எனக்கு தெரியவே இல்லை. சி நீங்கள் எந்த படங்கள் வேணாலும் பண்ணலாம், சில சில சீன்ஸு சில நடிப்பு காலத்துக்கும் அழியாத ஒரு விஷயம். ஈவன் சினிமாவை பற்றி தெரியாதவங்க, புரிஞ்சிக்காதவங்க அவரை பிரெயின் வாஷ் பண்ணுற மாதிரி, அவருக்கு நல்லது செய்கிற மாதிரி, நீ இந்த சீனில் நடிச்சிருக்கவே கூடாது, இது வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் ஷேடு அப்படிலாம் அவர் வந்து மடமாத்துறதுக்கான விஷயங்களோ இல்லை மற்ற விஷயங்களோ சொல்லலாம். ஏன்னா அவர் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், ஏகப்பட்ட கால்ஸ் வந்திருக்கு, நீங்கள் ஏன் அந்த சீன்லாம் பண்ணீங்கலாம் சொன்னாங்கன்ட்டு. ஆனால் உண்மையிலே தமிழ் சினிமாவில் இந்த பர்டிகுலர் சீனை அவர் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருப்பார். அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்மளை வந்து கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு இது ஒரு ஒரு மைண்ட் செ மைண்டில் இருக்கும். அதன் பிறகு ஒரு குருட்டு தைரியம் தான், ஆனதாச்சு பா போனது போச்சு பார்த்துக்கலாண்டான்ற மாதிரி நடிச்சு காமி அப்படின்னு நட்டி கண்ணை காட்டினதுக்கப்புறம் உண்மையிலே சிங்கம்புலி வேறு லெவல் பண்ணியிருப்பார். நாங்கள் கிளம்பலான்னு பார்த்தோம், இவன் வந்துட்டான். வந்ததுக்கப்புறம் பார்க்குறேன் நேராக உள்ளார வந்துட்டான்ட்டு இவர் குடுகுடுன்னு ஓடி போய் அந்த இடத்துல வந்து நிற்பார் பாருங்க. அப்போ தான் வந்து முனிஷ்காந்த் வந்து கேமரா எடுத்து உள்ளார வருவார். அந்த சீன் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருப்பாருங்க. உண்மையிலே அது ரிஹர்சல் பண்ணி பண்ணாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அது ஃபண்டாஸ்டிக்கான சீன். அவர் குடுகுடுன்னு ஓடியாந்து அந்த இடத்துல நிற்பார். நின்னதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தா ட்ரெஸ் மாற்றுறாங்கன்னும் போது அவர் முகத்தில் சில சலனங்கள் தெரியும். அதன் பிறகு கத்துறான்னும் போது போய் நான் பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது நீங்கள் என்ன தான் நடித்தாலும் விஷயம் உள்ளார என்ன பண்ணீங்கன்றது வெளியே தெரிஞ்சிடும்ன்றதுக்கு அது ஒரு சீனு. அதை வந்து நித்திலன் ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பார். அதை பிடிச்சதுக்கப்புறம் விஜய் சேதுபதி பார்க்குறாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே இங்கே இருக்கிற கையை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற்றி கீழே காலுக்கு ஒரு ஸ்டார்ட் வச்சுருப்பாங்க. அந்த கால் வந்து அது உயரமான ஆளை பிடிச்சேன் அப்படின்ற மாதிரி அந்த சீன் வந்து ஃபென்டாஸ்டிக் சீன். அது உண்மையிலே அதுக்கப்புறம் நடித்த விஷயங்கள், கெஞ்சற விஷயங்களாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள். ஆனால் அந்த சலனம் அந்த இடத்துலையும் அந்த சலனம் இருந்ததுன்றதுக்கு வந்து அந்த ஒரு சின்ன பாஸில் வந்து அவர் பண்ணார் பார்த்தீங்களா. அவன் உள்ளார வந்தான், வந்ததுக்கப்புறம் ட்ரெஸ் மாற்றினான்றப்போ ஒரு சின்ன சலனத்தை அவர் கொடுத்து பண்ணார் இல்லையா. அதன் பிறகு இன்னொன்று, ஏன்னா ஓரளவுக்கு மாட்டிக்கிட்டோம், ஓரளவுக்கு போலீஸ்க்கு தெரியக்கூடாது, ஆனால் டீல் மட்டும் பேசுவோம். நான் நினச்சா அந்த குப்பை தொட்டியை கசக்கி போட்டுருவேன் அப்படின்ற அந்த டீல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தேர்ந்த ஒரு பக்கா கிரிமினலால் எதுக்கும் துணியிற ஒரு ஆளால் தான் அப்படி பேச முடியும். மேட்ரு மாட்டியாச்சு, இதுக்கப்புறம் உனக்கு எனக்கு தான்டா டீல், நான் இப்போ பேசுகிறேன்டா அப்படின்ற மாதிரி பேசுகிறதுலாம் அது ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். இவ்வளோ நாள் வந்து அவர் வந்து டப்பு ஒரு மாதிரி அவர் குரலே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காமெடியான ஒரு குரலாக, ஒரு கவுண்டர் டயலாக் அடிச்சிட்டு ஒரு ஆளாக அப்படி தான் நம்ம பார்த்துருந்தோம். இந்த படத்தில் மிக சிறந்த ஒரு நடிப்பை வந்து வழங்கியிருந்தார். உண்மையிலேயே வந்து அவர் டைரக்ஷன்லாம் பண்ணார். ஆனால் இந்த படம் மகாராஜா திரைப்படம், அதுவும் இந்த பர்டிகுலர் இந்த கேரக்டர் வந்து வாழ்நாளெல்லாம் வந்து சிறந்த ஒரு நடிகர்ன்றதுக்கு ஒரு ஒரு சான்று. அதான் இதுக்கு நெகட்டிவ் ஷேட்ஸாக நிறைய பேர் வந்து மனசை மாற்றுவாங்க, சொந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க, போனாங்க வந்தாங்க, that's all. இது ஒரு படம், அந்த படத்தில் ஒரு கேரக்டருடைய பங்களிப்பு, அந்த பங்களிப்பை இவர் நம்ம சிங்கம்புலி வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார்.
அந்த சீனை வந்து நம்ம வந்து எத்தனை வாட்டி வேணாலும் பார்க்கலாம், அந்தளவு வந்து அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருந்தார். உண்மையிலேயே singampuli அவர்கள் வந்து இந்த சீன் நடித்ததுக்காகவும் அவர் பெருமைப்பட்டுக்கலாம். ஏன்னா பேசுகிறவன் ஆயிரம் பேசிகிட்டு இருப்பான், அவனுக்கு சினிமாவும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது. ஆனால் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டாக அதை வந்து உள்வாங்கி அதை நடித்து, அது எத்தனை டேக் போனாங்கன்னு தெரியல, அதை ஓகே பண்ணி இப்போ நம்ம பார்க்கும்போது ஃபைனல் அவுட்டில் பார்க்கும்போது ஒரு ஃபண்டாஸ்டிக்கான அந்த கேரக்டரை வந்து ரொம்ப அழகாக singampuli வந்து பண்ணியிருந்தார். அதான் singampuli எப்படி வந்து இந்த இடத்த வந்து அவர் அவர் வந்து எப்படி சூஸ் பண்ணாருன்னும் போது நான் யார் யார்கிட்ட போய் கேட்டேங்க, இது யோசிச்சு பாருங்கள். ஒரு டைரக்டரு ஒரு சீனை வந்து இப்படி தான் பண்ணணும்னு ஒரு டா ஆர்டிஸ்ட்கிட்ட போய் கேட்கும்போது யார் எல்லாருமே வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் singampuli அதை ஒட்டுக்கிட்டு ஒத்துக்கிட்டு பண்ணார் பார்த்தீங்களா? அதனால தான் வந்து அவர் வந்து சிறந்த ஒரு என்ன சொல்கிறது நடிகர்ன்ற ஒரு அந்தஸ்துக்கு வந்திருக்கிறார். அவர் ஏற்கனவே பண்ணாலும் கூட இந்த சீன் வந்து ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு சீனு. நல்லதாகவும் இருக்கணும், கெட்டதாகவும் இருக்கணும். கெட்டது வெளியே தெரியக்கூடாது, நல்லதும் சரி. அந்த மாதிரியான ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு சீனு ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார். சிங்கம்புலிக்கும் சரி நித்திலனுக்கும் சரி நம்மளுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். வேற என்ன, இந்த மாதிரியான சேலஞ்சிங்கான சீன்ஸை வந்து singampuli மட்டும் இல்லை, ஆர்டிஸ்டாக இருக்கிறவங்க அத்தனை பேருமே செய்யணும். இது வந்து ஒரு பெரிய ஒரு ஐ ஓப்பனர் மாதிரி. அவர் ஆனால் அவர் டைரக்டரு, ஒரு நடிகர், அவரே இந்த மாதிரி சீன்லாம் பண்ணும்போது, இந்த மாதிரி சீன்லாம் வரும்போது நான் பண்ண மாட்டேன் அப்படிலாம் பேசாமல் இந்த மாதிரி ஒரு சீனை சேலஞ்சிங்காக எடுத்துக்கிட்டு பண்ணணும். அதை வந்து அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக singampuli இருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த சீன் பார்த்தவங்க உங்களுக்கு கருத்துக்களை பின்னிட்டு வந்து தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி இதுக்கப்புறம் ஸ்பாய்லர்ஸ்லாம் இருக்கிறதுனால பின்னூட்டங்களை கூட வந்து படம் பார்க்காதவங்களாம் பார்க்காதீங்க. படம் பார்த்துட்டு வந்து இந்த எபிசோடை பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். வேறு என்ன, மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.